வணக்கம். உலகின் மிகச்சிறந்த விமானங்களில் ஒன்றாக எப்போதும் சொல்லப்படும் ஒரு பெயராகும் எஃப் சிக்ஸ்டீன் என்பது. அமெரிக்கா தயாரித்த விமானங்களில் மிகவும் நல்ல ஒரு விமானம்தான் F sixteen. F thirty five போன்றவை இப்போது ஓரமாக நிற்கும் நிலையில் இருக்கின்றன. அப்படி இருக்க ஸ்டெல்த் திறன் இல்லாவிட்டாலும் ஒரு நான்காம் தலைமுறை விமானம் என்ற நிலையில் எஃப் சிக்ஸ்டீன் போர்களில் பங்கேற்ற வரலாற்றை கொண்ட ஒரு விமானமாகும். சீனாவின் ஜே டுவெண்டி விமானம் எஃப் சிக்ஸ்டீனுடன் ஒப்பிடத்தக்க ஒரு விமானமாகும். அந்த விமானத்திற்கு ஸ்டெல்த் திறன் உள்ளது என்று சீனா சொன்னாலும் வெறும் பேச்சு மட்டும்தானே தவிர அப்படி எதுவும் இல்லை என்று நிரூபணமாகிவிட்டது பலமுறை. எஃப் தேர்ட்டி ஃபைவை விட மிகவும் மோசமான நிலையில்தான் சீனாவின் ஜே டுவெண்டி உள்ளது என்று சொல்லப்படுகிறது. ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று சொல்லப்படும் நமது ரஷ்ய விமானங்களும் முழுமையான ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் அல்ல. அவை எதுவும் நூறு சதவிகிதம் பரிபூரணம் என்று சொல்ல முடியாத பல குறைபாடுகளை கொண்டுள்ள விமானங்கள்தான். ஆனால் நான்காம் தலைமுறை விமானங்கள் பெரும்பாலும் நல்ல செயல்திறன் கொண்டவையாக உள்ளன. அந்த பட்டியலில்தான் நான்கு அல்லது நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை என்று சொல்லப்படும் ரஃபேல் போர் விமானம் வருகிறது. அவற்றை விட சிறந்த ஒரு போர் விமானத்தை இந்தியா தயாரிக்கிறது என்று சொல்லும்போது உடனே நம்புவது சற்று கடினம்தான். பிரான்சின் ரஃபேல் போர் விமானத்தை விடவும் சீனாவின் ஜே டுவெண்டியை விடவும் அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீனை விடவும் சிறந்த போர் விமானத்தை நமது பாரதம் தயாரிக்கிறது என்று சொல்வது வெறும் வார்த்தைகள் அல்ல, நூறு சதவிகிதம் அதை உறுதியாக சொல்ல முடியும். இந்தியாவின் தேஜஸ் எம் கே ஒன் ஏ என்று சொல்லப்படும் விமானம் உலகத்தின் தற்போதைய நான்காம் தலைமுறை விமானங்கள் எல்லாவற்றையும் மிஞ்சிய சிறந்த விமானமாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் வெளிவரும் அனைத்து அறிக்கைகளும் குறிப்பிடுகின்றன. இந்தியா சொந்தமாக தயாரிக்கும் லைட் காம்பேட் விமானமான தேஜஸின் புதிய வகைதான் தேஜஸ் எம் கே ஒன் ஏ என்பதாகும். முன்பு நாம் சொன்ன பல விமானங்கள் வெவ்வேறு வகைகளில் உள்ளன, அது குறிப்பிட வேண்டிய விஷயமாகும். ஆனால் மொத்தத்தில் போர் விமானங்கள் அனைத்தையும் எடுத்து பார்த்தால் மேலே சொன்ன விமானங்களை விட சிறந்ததாக தேஜஸ் இருக்கும் என்று வல்லுநர்களே கூட கருத்து தெரிவிக்கிறார்கள். தேசிய ஊடகங்களிலும் சர்வதேச ஊடகங்களிலும் எக்கனாமிக் டைம்ஸ் உள்ளிட்ட ஊடகங்களிலும் இது தொடர்பான கட்டுரைகள் வந்துள்ளன. இந்த விமானம் ஏன் சிறந்ததாக உள்ளதென்று கேட்டால் இந்தியா சொந்தமாக வளர்த்தெடுத்த தொழில்நுட்பத்தின் மேன்மைதான் காரணமாகும். என்ஜின் நாம் சொந்தமாக தயாரிக்கவில்லை. என்ஜின் தயாரிப்பில் இந்தியா இன்னும் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுக்கு பின்னால் தான் உள்ளது. ஆனால் நமது விமானத்தின் வடிவமைப்பு முதல் அதன் அனைத்து தொழில்நுட்ப விஷயங்களும் இந்தியாவிலேயே வளர்த்தெடுக்கப்படுகின்றன. என்ஜின் மட்டுமே நாம் வெளிநாட்டில் இருந்து அல்லது அமெரிக்க நிறுவனத்திலிருந்து வாங்குகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சொந்தமாக என்ஜின் தயாரிக்க இந்தியா முயற்சி செய்தும் வருகிறது. ஆனால் அதே நேரத்தில் மற்ற எல்லா துறைகளிலும் இந்தியாவின் தொழில்நுட்ப மேன்மை காரணமாகத்தான் உலகத்தின் மிகச்சிறந்த நான்கு அல்லது நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமாக தேஜஸ் மாறவுள்ளது. இது இந்திய இராணுவத்திற்கு நன்றாகவே தெரிந்த விஷயமாகும்.
அதனால் தான் தோராயமாக ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஒப்பந்தத்தில் இப்போது மத்திய அரசு கையெழுத்திட்டுள்ளது. புதிய Tejas M K one A fighter jet ஒரு யூனிட்டுக்கு அறுநூறு கோடி ரூபாய் செலவாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் எண்பத்து மூன்று தேஜஸ் எம் கே ஒன் ஏ ஜெட்டுகளுக்கான ஒப்பந்தம் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிற்கு கையெழுத்தானது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டில் தோராயமாக அறுபத்து ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு தொன்னூற்று ஏழு கூடுதல் தேஜஸ் எம் கே ஒன் போர் விமானங்கள் வாங்குவதற்கான இறுதி நடவடிக்கையில் இந்தியா உள்ளது. அதாவது தோராயமாக ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பெரிய ஒப்பந்தத்திற்கு மத்திய அரசு தயாராகி வருகிறது. இதன் மூலம் நூற்று எண்பது தேஜஸ் எம் கே ஒன் ஏ ஜெட்களை இந்தியா தயாரிக்க முடிவு செய்துள்ளது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பை வலுப்படுத்துவதோடு புதிய ஆயுதங்களையும் தயாரித்து நமது இராணுவத்தை, நமது கடற்படையை, நமது வான்படையை வலுப்படுத்துவதே இந்தியாவின் முக்கிய நோக்கமாக உள்ளது. Tejas M K one A என்பது ஒரு சிங்கிள் என்ஜின் மாடலாகும். சூப்பர்சோனிக் ஃபைட்டர் ஜெட்களின் வகையில் மிகவும் எடை குறைந்ததும் மிகவும் சிறியதுமான ஒரு போர் விமானமாகும் தேஜஸ் எம் கே ஒன் ஏ. அதனால் மல்டிரோல் மல்டிமிஷன் திறன்களுக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த விமானம். அதில் சிங்கிள் சீட் ஃபைட்டர் வேரியன்ட்டும் இரட்டை சீட் ட்ரெய்னர் வேரியன்ட்டும் இருக்கும். அறிக்கைகளின்படி அடுத்த மாதம் இந்த மாடலின் சோதனை பறத்தல் தொடங்கும். இந்திய வான்படைதான் அவற்றை கையாளும். இந்த போர் விமானங்கள் ஒரு நான்காம் தலைமுறை விமானம் என்பதை தாண்டி ஐந்தாம் தலைமுறை விமானங்களில் உள்ள மேன்மைகளையும் கொண்டிருக்கும். ஐந்தாம் தலைமுறை விமானத்தின் அளவுக்கு இல்லாவிட்டாலும் அதனுடைய ஸ்டெல்த் தொழில்நுட்பங்கள் பலவற்றை உள்ளடக்கியதாக இருக்கும் இந்தியாவின் இந்த அதிநவீன போர் விமானம். அதனால் தான் நாம் இதில் முழு நம்பிக்கை வைத்து இந்த போர் விமானங்களை அதிக எண்ணிக்கையில் தயாரிக்க முடிவு செய்துள்ளது நமது நாடு. தேஜஸ் போர் விமானங்கள் மிகவும் சிறந்தவை என்ற மதிப்பீட்டால் தான் அமெரிக்க நிறுவனம் என்ஜின் சப்ளையை தாமதப்படுத்தியது என்று கருதலாம். இந்தியா ராஜதந்திர ரீதியாக இந்த விஷயங்களை கையாண்டிருக்கும். அதனால் தான் மீண்டும் என்ஜின் சப்ளை தொடங்கியுள்ளது. அதாவது போர் விமானங்களின் தயாரிப்பில் என்ஜினையும் நாம் சொந்தமாக தயாரிக்க முடிந்தால் ஒருவேளை உலகத்தின் மிகச்சிறந்த போர் விமானங்களை தயாரிக்கும் நாடாக இந்தியா மாறிவிடும். அமெரிக்காவும் ரஷ்யாவும் பல தசாப்தங்களின் முயற்சியால் தான் போர் விமானங்களின் என்ஜின்களை தயாரித்துள்ளன. ஜெட் என்ஜின் தயாரிப்பு அவ்வளவு கடினமான தொழில்நுட்பமாகும். சீனாவே கூட அதில் இன்னும் முழுமையடையவில்லை. நம்மை விட சீனா பொருளாதார ரீதியாக முன்னிலையில் உள்ளது. ஆனால் அவர்களால் கூட ஒரு சிறந்த ஜெட் என்ஜின் தயாரிப்பில் வெற்றி பெற முடியவில்லை என்பது ஒரு உண்மையாகும். அது அவ்வளவு கடினமான ஒரு விஷயமாகும். அதுபோலவே இந்தியாவும் ஜெட் என்ஜின் தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. தற்போதைக்கு G E F four zero four engine பயன்படுத்தப்படுகிறது. அடுத்த கட்டத்தில் நமது நாடு பெரும்பாலும் எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் என்று சொல்லப்படும் என்ஜினை பயன்படுத்தும். அதுவும் அமெரிக்க என்ஜின் தான். சொந்தமாக ஜெட் என்ஜின் இல்லாவிட்டாலும் நாம் உலகின் மிகச்சிறந்த light weight four plus generation fighter தயாரிக்கும் ஒரு நாடாக மாறி வருகிறோம். அதன் முக்கிய காரணத்தை பார்க்கலாம். தேஜஸ் போர் விமானத்தின் வடிவமைப்பே உலகின் மிகச்சிறந்த வடிவமைப்புகளில் ஒன்றாகும். அந்த வடிவமைப்பினால் தான் அது ஒரு மிகவும் எடை குறைவான விமானமாக தயாராகிறது. விமானத்தின் எடை குறைவாக இருப்பது அதன் செயல்திறனை பெரும்பாலும் மேம்படுத்த உதவும்.
மிகவும் லைட் வெயிட்டாக உயர் சதவிகித கார்பன் ஃபைபர் பயன்படுத்தி அந்த விமானத்தை வடிவமைத்துள்ளது பாரதம். சொந்தமாக உருவாக்கிய மிகவும் மேம்பட்ட ரடார்கள் அதில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதோடு இஸ்ரேலின் ரடார்களும் உள்ளன. அவையும் மேம்பட்ட ரடார் அமைப்புகள் தான் என்பதில் சந்தேகமில்லை. தேஜஸ் போர் விமானத்தின் ஃப்ளை பை வயர் சிஸ்டம் மிகவும் உயர் மேனுவரபிலிட்டி மற்றும் பாதுகாப்பை தரும் ஒன்றாகும். மிக விரைவாக பதிலளிக்கக்கூடிய ஒரு மல்டிரோல் விமானமாகும் இது. Air to air, air to ground, antiship போன்ற அனைத்து வகையான தாக்குதல்களையும் நடத்தும் திறன் இந்த போர் விமானங்களுக்கு உள்ளது. எஃப் சிக்ஸ்டீன் அல்லது ரஃபேல் போர் விமானங்களை விட விலை மிகவும் குறைவு என்பது இதன் மற்றுமொரு சிறப்பம்சமாகும். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சொந்த ஆயுதங்களையும் இந்தியாவின் சொந்த தொழில்நுட்பங்களையும் இன்று உலகின் மிகச்சிறந்த தொழில்நுட்பங்களில் ஒன்றாக மேற்கத்தியர்களும் அங்கீகரிக்கிறார்கள். என்ஜின் நாம் தயாரிக்கவில்லை என்றாலும் மற்ற எல்லா ஆயுதங்களையும் அல்லது பாகங்களையும் இந்தியா தான் வடிவமைத்து தயாரித்திருக்கிறது. சாஃப்ட்வேர்கள் ஆகட்டும், அதில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் ஆகட்டும், அவையெல்லாம் இந்தியாவின் தயாரிப்புகள் தான். அதனால் தான் அவற்றின் செயல்திறன் மிகச்சிறந்ததாக இருக்கும் என்பது பொதுவான மதிப்பீடாக உள்ளது. ஏ டென், எஃப் சிக்ஸ்டீன் போன்ற விமானங்களை விட மிகவும் மேம்பட்ட விமானமாகும் இது. அதனால் இந்த விமானம் எந்த வகையிலும் மிகவும் நவீனமானது என்று நாம் சொல்ல முடியும். மேலும் ரஷ்ய ஆயுதங்கள், அமெரிக்க ஆயுதங்கள், இஸ்ரேல் ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்திய அனுபவமுள்ள இந்தியா சொந்தமாக தயாரித்த இந்த விமானம் பல மடங்கு சிறந்த முடிவை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் தற்போதைய உலகத்தின் ஃபோர் பிளஸ் ஜெனரேஷனில் வரும் அனைத்து விமானங்களையும் விட சிறந்ததாக இருக்கும் தேஜஸ் போர் விமானம் என்று சொல்லப்படுகிறது. ஜெய்ஹிந்த்.